அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா தேதி பார்த்திங்கன்னா 10/4/2024, சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள். இன்னும் வந்து இந்த தமிழ் வருஷ பரப்பு முடியறதுக்கு 3 நாள் தான் இருக்குது. கிழமை பார்த்திங்கன்னா புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துதிய திதி மாலை 5:32 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம் காலையில் விடிய காலையில் 3:05 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித்தயோகம் விடிய காலை 3:05 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாள் சந்திர தரிசனத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக 6 மணிலேருந்து 6:20க்குள்ளே நீங்கள் பார்க்க முடியும். மிஞ்சி போனால் 6:30 வரைக்கும் பார்க்கலாம். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. யமகண்டம் காலை 7 மணி முதல் 9 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை இருக்குது. இன்றைக்கி கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. சூரிய உதயம் இன்றைக்கி காலையில் 6:05க்கு இருக்குது. இன்றைக்கி வந்து மேஷன் ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால கன்னி ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியில் சூரியனும் சந்திரனும் வியாழனும் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும் கும்பராசியில் சனியும் செவ்வாயும் இருக்காங்க. மீன ராசியில் ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன் வந்து இன்றைக்கி உச்சத்தில் இருக்கார். அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் திருமணம் செய்யலாம், புதுமனை புகிறதுக்கு, கல்வி துவங்கிறதுக்கு, சாமி கும்பிட, பதவி ஏற்க, மாடு வாங்க, வெளிநாடு செல்ல, தாலி செய்ய, பிள்ளை வரம் வேண்டி செய்யப்படும் சடங்கு, கணவன் மனைவியிடையே சாந்தி முகூர்த்தம், அந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் செய்யலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி ஜெயம், ரிஷப ராசிக்கு பிரீத்தி, மிதுன ராசிக்கு சுகம், கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு சிநேகிதம், கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு புகழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு சுபம், கும்ப ராசிக்கு செலவு, மீன ராசிக்கு பந்தயம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சந்திரன் உங்கள் ராசிலே இருக்கிறதுனால புது உற்சாகத்தோடு எல்லா செயலையும் ஈடுபடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கடுமையான சூழல்களையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உற்சாகத்தோடு நீங்கள் அதை எதிர்கொள்ள முடியும். குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆதரவு கொஞ்சம் இருக்குது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் தங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமூக உறவு ஏற்படுற மாதிரி கூட வேலை செய்கிறவங்க கூட கொண்டு போகிறது நல்லது. வருமானம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களை கொஞ்சம் பொறுமையோடு செய்கிறது நல்லது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்தி சாமி அதாவது தெய்வீக காரியங்களில் ஈடுபடுறது இன்றைக்கி மனசுக்கு நிம்மதியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்னதாக தவறுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் திட்டமிட்டு முறையாக செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்கள் விருப்பப்படி துணைக்கிட்ட நடந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட விருப்பப்படியும் இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போனீங்கன்னா நாள் நல்லபடியாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அதிகமான செலவுகள் இருக்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறதும் இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு குறைபாடுகளும் கிடையாது. உஷ்ணத்தினால கண்ணெரிச்சலோ இல்லைன்னா பல்வலி அந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி ரிஷபராசி. உங்களுக்கு வந்து பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். கூட பிறந்தவங்க வழியில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து தொழில் வியாபார விஷயமாக கொஞ்சம் பயணங்களால் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் லாபம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை குறைய கொஞ்சம் சிக்கனமாக செயல்படுறது நல்லது. பண விஷயத்துலையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக கிடையாது. கடுமையாக போராடி தான் நீங்கள் சில உங்களோட காரியங்களை செய்ய முடியும். சில அசௌகரியங்களை இன்றைக்கி சந்திக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு மனசை திருப்தியாகவும் அமைதியாகவும் வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு தெய்வ தரிசனம் கோயிலுக்கு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலை செய்கிற சூழ்நிலைகளும் சரியாக இல்லை. கொஞ்சம் மனசை அமைதிப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதலை ஏற்படுத்திக்கிறது அவசியம். தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் அமைதியாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் சமாளிக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டு பிரச்சனை பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்புழக்கம் இருக்குது, ஆனால் குறைவாக இருக்குது. இன்றைக்கி வந்து செலவுகளை ரொம்ப கட்டுப்படுத்துறது நல்லது. அதே மாதிரி பண இழப்பை சமாளிக்கிறதுக்கு புதிய பெரிய முதலீட்டில் எதுவும் செய்ய வேண்டாம். அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு தாட்டெல்லாம் இன்றைக்கி தேவையில்லை. நாளை வந்து ஒருநிலைப்படுத்தி மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக கொண்டு போகிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெயில் சம்மந்தமாக இன்றைக்கி வந்து அதே மாதிரி ப்ரெஷர் சம்மந்தமாக தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாமே முன்னேற்றமும் சுமூகமானவும் நடக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கூட வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்களோட இருந்த பிரச்சனைகள் விலகும். திடீர்னு பயணம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு, தொழிலில் முன்னேற்றம் இல்லைன்னா எதிர்பார்த்த லாபத்தை அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு உகந்தமான நாளாக இருக்குது. உங்களோட மேன்மைக்கும் முன்னேற்றத்திற்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி அற்புதமான நாளாக இன்றைக்கி கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கான சிறந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் வந்து தட்டி கழிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதனால் நீங்கள் வந்து எந்த வர வாய்ப்பையும் தட்டி கழிக்க வேண்டாம். இன்றைக்கி நீங்கள் திறமையோட வேலை செய்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால் வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்வது அவசியமாக இருக்குது. அவங்கக்கிட்ட ப்ரெஷரையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ காமிக்க வேண்டாம். விட்டு கொடுத்து போகிறது இல்லைன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, லாபம் இருக்குது. இருந்தாலும் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெயில் காலங்கிறதுனால சளி, இருமல் போன்ற உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் குளிர்ச்சியான பானங்களையோ உணவுகளையோ இன்றைக்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு நல்லா இருக்குது. பொன் பொருள் வாங்குகிற யோகம் சிலருக்கு ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் உள்ள போட்டி பொறாமைகள் குறையும். எதுலேயும் இன்றைக்கி தம்போடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி வந்து எதிர்காலத்தில் பெரிய சாதிக்கிறதுக்கு பெரிய கனவு காண்ற மாதிரி இருக்கும். உங்களோட இலக்கை நோக்கி உங்களோட ஆற்றலை பயன்படுத்தி உங்களோட செயல்களை சரியாக செஞ்சு நாளை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சில பாராட்டுகளும் பேரும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களோட வேலையை பார்த்து எல்லாரும் பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட இனிமையான வார்த்தைகளையும் உணர்வுகளையும் பகிர்ந்துக்கிட்டு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். எதிர்காலம் பற்றி முடிவு எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியும் அந்யுன்யமும் இன்றைக்கி அதிகமாகவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்தியோடு இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உபயோகமான காரியங்களுக்காக இன்றைக்கி பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஆத்ம திருப்தியும் மன நிம்மதியும் நிறைவும் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற மன உறுதியும் உங்கள்கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். கடகராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எல்லா விஷயத்துலேயும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதோ இல்லைனா எதிர்காலத்துக்கு உண்டான செயல்களுக்கு முன்னேற்றத்தை அடையிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து பண வரவு ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வேலையிலையும் பொறுப்போடு நடந்துக்கிட்டிங்கன்னா மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்களே உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களை விழிப்போட எச்சரிக்கையோட செய்ய வேண்டியது அவசியம். அப்போ தான் எந்த ஒரு வேலையிலையும் செயல்கள்லையும் தடைகளோ தாமதங்களோ தவறுகளோ நடக்காமல் பார்த்துக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட உழைப்புக்கான பலன் இன்றைக்கி நல்லா இருக்குது. உங்களுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் உங்களுக்கு இன்றைக்கி திருப்தியை தரும். அதே மாதிரி உங்களோட திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்கள் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை துணைக்கிட்ட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்கிற ஒரு நாளாக இருக்குது. உங்களோட மனசு சமநிலையில் இருக்கிறதுனால உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ப சமயோசித்த புத்தி அணுகுமுறை உங்களுக்கு இன்றைக்கி நாளை வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷமாக கொண்டு போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத இருக்குது. அதே மாதிரி பசங்களால் செலவுகள் இருக்குது. இன்றைக்கி வந்து எதிர்கால தேவைகளுக்கான சேமிப்புக்கு இன்றைக்கி உங்களுக்கு பணம் கிடைக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல தேக பலத்தோடவும் திடமாகவும் சந்தோஷமாகவும் இன்றைக்கி ஆரோக்கியத்துலேயும் சரி நாள் முழுக்க எல்லா விஷயத்துலையும் கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத டென்ஷன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எதுலேயும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை கைக்கு கிடைக்கிறதுக்கு தாமதமாகிறது. உங்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. இன்றைக்கி வந்து சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். மன அழுத்தம், மன குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்க பொழுதுபோக்கு அம்சங்களான பாட்டு கேட்குறது, டிவி பார்க்குறது, அந்த மாதிரி நீங்களே உங்களை மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொள்வது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட பணிகளை தவறுகள் செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது அவசியம். இல்லைன்னா சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற மனக்குழப்பம் காரணமாக அதை அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. அதனால் உங்கள் கிட்ட இருக்கிற மனக்குழப்பத்தை வீட்டில் காட்டிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது, இல்லைன்னா விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இருக்குது, இருந்தாலும் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட மனக்குழப்பத்தின் காரணமாக பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது அவசியம். இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மன அழுத்தமும். தியானம் செஞ்சிங்கன்னா உங்களோட மன அழுத்தத்தை போக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் உள்ள மந்த நிலை மாறும்.
வேலையாட்கள் கொஞ்சம் சாதகமாக இருப்பாங்க. மனைவி வழி உறவினர்கள் மூலிமா இன்றைக்கி கொஞ்சம் அனுகூலங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து எதிர்பாராத சில காரணங்கள், சில நிகழ்வுகள் காரணமாக கொஞ்சம் பதட்டமான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன செய்கிறதுன்று தெரியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை வந்து எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு முக்கியத்துவம் படுத்தி எதை முதல்ல முடிக்கணுமோ அதை முதல்ல முடிக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத தாமதங்கள் ஏற்பட்டு பேரை கெடுத்துக்காமல் நாளை பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தையோ டென்ஷனை வீட்டில் காட்டாமல், துணைக்கிட்ட காட்டாமல் நகைச்சுவை உணர்வோடு நடந்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுருக்கிறது நல்லது. பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, துணை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து பேசி புரிஞ்சுக்கிட்டு நல்லுறவை பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இல்லைன்னா குழப்பங்களும் விவாதங்களும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதி நிலைமை கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் அதிர்ஷ்டம் குறைவாக தான் இருக்கும். செலவுகள் இன்றைக்கி கட்டுக்குள்ளே பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட டென்ஷனும் பதட்டமும் தான். அதுக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நல்ல பலனை தரும் நாளாக இருக்குது. தொழிலில் உங்களோட மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் தாராள பணவரவும் மகிழ்ச்சியும் ஏற்படும். திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும் நாளாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சீராகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமையும். உங்களோட இலக்குகளை அடைவதற்கு சில வழிமுறைகளை காண முடியும். உங்களோட பாதைகளை வரும் தடைக்கற்களை இன்றைக்கி தகர்த்து நாளை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்புகள் எது வந்தாலும் அதை தட்டி கழிக்காமல் இன்றைக்கி எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் நல்லுறவும் ஏற்படும். அதே மாதிரி நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை ஒன்றா இன்றைக்கி அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சந்தோஷமான நாளாக தான் இருக்கும், கவலை இல்லை.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்திகரமான நிலை இருக்குது, வரவு இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறது மூலிமா பணம் வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி விரயங்கள் ஆகாமல் செலவுகளை கட்டுப்படுத்தினாலே போதும், தேவையான பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. நல்ல ஒரு தேக பலத்தோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு அமோகமான நாளும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள், சந்தோஷங்கள், துணைக்கிட்ட எல்லாமே இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு பயன்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களுக்கு சில விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபார விஷயமாக எடுக்கிற முயற்சிகளை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலனை பெற முடியும். வேலையில் கூட இருக்கிறவங்களால கொஞ்சம் அனுகூலம் ஏற்படும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்ற மாதிரி ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல பலனே கிடைக்கும். புதிய மனிதர்களோட பழகுவதற்கும் புதிய தொடர்பு ஏற்படுத்திக்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து உகந்த நாளாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட நல்லுறவை வளர்த்து கொள்வது மூலிமா நல்ல ஒரு வாழ்க்கை நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதாவது பெரிய எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குன்னால் உங்களோட இந்த மனப்பான்மை காரணமாக வேலையை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாராட்டு பெறக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதனால் எந்த ஒரு கவலையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட அமைதியாக, சந்தோஷமாக, சகஜமாக பழக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா இருக்குது. கொஞ்சம் விரயங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக வாகன செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கிறது, செலவுகளை கட்டுப்படுத்துறது, சேமிப்பு உயரக்கூடியதுக்கு நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு ஆற்றலோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். தனுசு ராசிக்கு பண விஷயத்தை தவிர மீதி எல்லா அம்சங்களும் இன்றைக்கி நல்லா இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
இன்றைக்கி தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுல சின்னதாக தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம். பெரியவங்களோட ஆலோசனைகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடன்களை குறைக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி பண்ணுறது நல்லது. இன்றைக்கி வந்து சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மன வருத்தத்தை பெருசாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் அதிகமான பணி காரணமாக பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் புத்திசாலித்தனமாக இன்றைக்கி வேலைகளை செஞ்சு முடித்து பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாளை அமோகமாக பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி உறவுகள் நிறைய உறவினர்கள் வரதுனால துணைக்கிட்ட பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா கருத்து வேறுபாடோ வாக்குவாதமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மட்டம் தட்டியோ துணையை மட்டம் தட்டியோ பேசாமல் நாளை வந்து நட்பான அணுகுமுறையில் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகமாக இருக்கிறனால பணப்பற்றாக்குறை ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நேற்று இரவு தூங்காத காரணத்தினால கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா தலைவலி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஓய்வு எடுத்திங்கனாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வேலையில் புதுப்பொலிவோடு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட குறிக்கோள்களை அடையிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பயணங்களால் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செழிப்பான எதிர்காலத்துக்கு இன்றைக்கி நாளை கிடைக்கிற வாய்ப்புகளில் பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து நண்பர்களோட ஆலோசனைகளால் உங்களுக்கு பல நாள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கும் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். வியாபாரம் விஷயமாக பெரிய மனிதர்களோட நட்பு இன்றைக்கி ஏற்படும். நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போங்க. பண வேலையில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான மலைப்போல வேலை இருக்குது. கொஞ்சம் கவலை ஏற்படுத்தினாலும் நீங்கள் திறமையோட பணியாற்ற திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா எந்த ஒரு வேலையும் சொன்ன நேரத்துக்கு சொன்ன மாதிரி செஞ்சு முடித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் இருக்குது. அதை வந்து வீட்டில் காட்ட வேண்டாம். பேச்சில் பேசும்போது கடுமையாக இல்லாமல் கொஞ்சம் இனிமையாக துணைக்கிட்ட பேசுனீங்கன்னா நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டம் கம்மி தான் சொல்லலாம். ஏன்னா வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. கைக்கு 100 ரூபா வந்தால் 90 ரூபாய்க்கு மேலே செலவாகிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு சேமிப்பும் செய்ய முடியாத ஒரு மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிங்கன்னா நாளை நல்லபடியாக கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பாசிட்டிவான சிந்தனைகள் தேவைப்படுது. அப்படி அந்த பாசிட்டிவ் சிந்தனைகள் இருந்ததுன்னா ஆரோக்கியத்தை எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொடுக்கல் வாங்கல கடன் திரும்ப பெறும்போத பேசும்போத கொஞ்சம் பார்த்து பேசுறது நல்லது. இல்லைன்னா சிக்கல் உண்டாகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நெருக்கடிகள் இருந்தாலும் கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பும் நல்லாயிருக்கும். மன அமைதி பெறறதுக்கு இன்றைக்கி தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் கவலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது அவசியம். நீங்கள் இன்றைக்கி நேரம் கிடைக்கும் போது வெளியிடங்களுக்கு குடும்பத்தோடவோ இல்லை தனியாக போயிட்டு வந்தீங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் பிஸியாக இருக்கிறனால தான் இருக்கும். வேலை விஷயமாக பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியத்தையும் டென்ஷனையும் அலைச்சலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி துணைக்கிட்ட பல விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியும். அது வந்து பயனுள்ள விதமான பேச்சாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை இன்றைக்கி தீட்டுறதுக்கு உதவியான நாளாக இருக்குது. நாளை வந்து துணைக்கிட்ட இனிமையாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சில ஆரம்ப கட்ட போராட்டங்களுக்கு பிறகு பண வரவு இருக்குது. இருந்தாலும் நீண்ட கால நிலுவையில் உள்ள பணம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக பேசி வாங்கிறது நல்லது. எந்த ஒரு பெரிய முயற்சியும் வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உஷ்ணம் சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கிறனால குளிர்ச்சியான பொருட்களை இன்றைக்கி வெளியில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாரத்திலேயே குரு பெயர்ச்சி பலன் முடிவுக்கு வரும். நன்றி, வணக்கம்.